அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. தமிழ்நாடு MBBS BDS counselling ப்ராசஸ்ல கடைசியாக ஒரு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சீட் குறைஞ்சிருச்சா அப்படிங்கிற பயம் நிறைய மாணவர்களுக்கு இருந்துக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் என்ன மாதிரி சீட் மேட்ரிக்ஸ் இருந்தது, ஸோ இந்த வருஷம் சீட் மேட்ரிக்ஸ் என்ன இருந்திருக்கு, லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, இந்த டிஃபரன்ஸ் எதனால வந்தது, என்ன காரணத்தினால இந்த டிஃபரன்ஸ் வருது, 24 இடங்கள் குறைவு அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றோம். கடைசி வரைக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சீட் மேட்ரிக்ஸ் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். 21 ஜூலைல 3900 இடங்கள் வரும். இந்த 3900 இடங்கள் என்ன அசம்ஷன்ல பண்ணோம் அப்படின்னா, 111 இடங்கள் person with bench mark disability திரும்பி வந்தால் 3900 வரும்னு சொன்னோம். அதை விட அதிகமாக வந்திருக்கிறதுனால 3914 இடங்கள் வரைக்கும் நமக்கு ஃபைனலாக கிடைச்சிருக்கு. பொதுவாகவே முதல்ல கொடுக்குற சீட் மேட்ரிக்ஸ் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணதுங்க. அதுக்கப்புறம் 7.5 ரிசர்வேஷன் டிடக்ட் பண்ணுவாங்க. இந்த 7.5 ரிசர்வேஷன் டிடக்ட் பண்ணதுக்கப்புறம் special category, sports category, ex serviceman category, PWD category இதெல்லாம் டிடக்ட் பண்ணது போக ஃபைனலாக ஒரு சீட் மேட்ரிக்ஸ் வருங்க. ஸோ அந்த சீட் மேட்ரிக்ஸில் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களும் ஃபில் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் இந்த மீதி இடங்கள் எல்லாமே அந்தந்த கேட்டகரியில் ஆட் ஆகும். அப்போது ஃபைனலாக ஒரு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த சீட் மேட்ரிக்ஸ் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் அப்போ என்ன மாதிரி சீட் மேட்ரிக்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன், டீட்டெயிலாக பார்க்கலாம், கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு என்ன மாதிரினா category, open category, BC, BCM, MBC, SC, SCA, ST total. Government medical காலேஜுக்கு என்ன சீட்ஸ் எல்லாம் அலாட் ஆயிருந்தது இந்த வருஷம் அப்படிங்கிறத நீங்கள் சீட் மேட்ரிக்ஸில் பார்த்துருப்பீங்க. இஎஸ்ஐசி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சீட் மேட்ரிக்ஸ் ஆயிருக்குங்கிறத இந்த காலத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக ஓப்பன் கேட்டகரிக்கு 1241, பிசிக்கு 1009, பிசிஎம் 136, எம்பிசி 776, எஸ்சி 601, எஸ்சிஏ 112, எஸ்டி 39, மொத்தம் 3914 இடங்கள் இந்த வருஷம் இருக்குதுங்க. 3914 இடங்கள் 92.5% ரிசர்வேஷனுக்கு இருக்கு. சார் இதே மாதிரி 2022 எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு என்ன மாதிரி சீட்ஸ் எல்லாம் இருந்தது, அது ஸ்பெஷல் கவுன்சிலிங் முடிஞ்சு அந்த ரிசீட்ஸ் ரிட்டர்ன்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு சீட்ஸ் இருந்தது. இஎஸ்ஐசிக்கு பார்த்தீங்கன்னா 75 இடங்கள், இந்த வருஷம் 90 இடங்கள். அப்போ மொத்தமாக எவ்வளவு இடங்கள் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் கேட்டகரிக்கு லாஸ்ட் இயர் 1235, பிசிக்கு 1028, பிசிஎம் 139, எம்பிசி 786, எஸ்சி 596, எஸ்சிஏ 114, எஸ்டி 40, மொத்தம் 3938ங்க. இந்த 3938 இந்த வருஷம் 3914, மொத்தம் 24 இடங்கள் மட்டும்தான் குறைஞ்சிருக்குதுங்க. லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது 24 இடங்கள் குறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கேட்டகரியிலும் என்ன மாதிரி குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓசி கேட்டகரியில் 6 இடங்கள் அதிகமாயிருக்கு, பிசியில் 19 இடங்கள் குறைஞ்சிருக்கு, பிசிஎம்ல 3 இடங்கள் குறையுது, எம்பிசியில் 10 இடங்கள், எஸ்சியில் 5 இடங்கள் அதிகமாகுது, எஸ்சிஏல 2 இடங்கள் குறையுது, எஸ்டியில் 1 இடங்கள் குறையுது. இந்த மைனர் டிக்ரீஸ் அண்ட் சேஞ்சஸ் எதனால் வருது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயம் தாங்க. ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ்க்கு நிறைய இடங்கள் இருக்கு, 5% இடங்கள் இருக்கு. ஆனால் அதில் நிறைய மாணவர்கள் கலந்துக்கிற அளவுக்கு அந்த எபிலிட்டி, அது டிசபிலிட்டி பர்சன்டேஜ் இருக்கு இல்லைங்களா? ஸோ எலிஜிபிலிட்டி கண்டிஷன் மீட் பண்ணாதனால நார்மலாக ஒவ்வொரு வருஷம் 50 இடங்கள் ஃபில் ஆகலாம், ஒரு சில வருஷங்கள் 70 இடங்கள் ஃபில் ஆகலாம். ஸோ இதெல்லாம் போக ரிட்டர்ன் சீட்ஸ் நிறைய நார்மலாக திரும்பி வரும். அந்த ரிட்டர்ன் சீட்ஸ் நமக்கு எவ்வளோ வரும்னு அடிப்படையில் நம்ம ஒரு 111 இடங்கள் வந்தால் 3900 இருக்கும் அப்படின்னு 21 ஜூலை ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அதே மாதிரி இப்போ அதோட அதிகமாக வந்ததுனால இந்த வருஷம் 3914 இடங்கள் வந்திருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 3938, 24 இடங்கள் குறைஞ்சிருக்கு. எதனால குறைஞ்சிருக்கு அப்படின்னா, ஸோ இந்த வருஷம் பிடபிள்யூடி பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் நிறைய மாணவர்கள் சீட்டை எடுத்திருக்காங்க போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த 24 இடங்கள் குறைஞ்சதுக்கான காரணம் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டியில் மாணவர்கள் அதிகமாக கலந்துருக்காங்க, அதிகமான சீட்டை எடுத்திருக்கிறதுனால இந்த வருஷம் இந்த ஒரு 24 இடங்கள் குறைவாக வந்திருக்குதுங்க. இதுதான் காரணம். அது ஒவ்வொரு கேட்டகரியில் மாறுது. ஓசி கேட்டகரியில் 6, பிசியில் 19 மாணவர்கள் லாஸ்ட் இயரை விட அதிகமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி எஸ்சியில் கம்மியான மாணவர்கள் பிடபிள்யூ எடுத்திருக்காங்க. அப்போ பர்சனல் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி தான் இந்த சீட்ஸ் மைனர் சேஞ்சஸ் ஆன காரணம். ஸோ இந்த 24 இடங்கள்னால பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படாது. இந்த 24 இடங்களுக்கு மேலாக ஆல் இந்தியா கோட்டால தமிழக மாணவர்கள் எடுத்து போறதுனால ஸோ இந்த இடம் குறைவு அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. நீங்கள் இந்த சீட் மேட்ரிக்ஸை வச்சு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் சீட் மேட்ரிக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அப்போது நம்மளுடைய வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு என்கரேஜ்மெண்டாக இருக்கும். இது மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.